இந்த 2025 வருஷம் இந்திய cricket ரசிகர்களுக்கு ஒரு பெரிய விருந்தா வந்திருக்க போதுங்க. ஏன்னா இந்த வருஷத்துல எக்கச்சக்கமான மேட்ச் சும்மா வத வத வதன்னு இருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த வருஷத்துல யார் கூடலாம் மேட்ச் இருக்கு அப்படின்றதான் டீட்டெயிலாக வந்து பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் நம்ம இந்த வருஷத்தை யார் கூட ஸ்டார்ட் பண்ண போறோம் அப்படின்னா நம்மளோட சின்ராசு ஆஸ்திரேலியா கூட தாங்க வந்து ஸ்டார்ட் பண்ண போறோம். ஏன்னா already Border Gavaskar test series வந்து நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. இன்னும் ஒரே ஒரு மேட்ச் தான் வந்து பெண்டிங் வந்துருக்கு. அதனால ஜனவரி 3ஆம் தேதியிலேருந்து ஜனவரி 7ஆம் தேதி வரைக்கும் சிட்னி டெஸ்ட் வந்து நடக்க போகுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இங்கிலாந்து கூட மொத்தம் 8 மேட்ச் வந்து விளையாட போகிறோங்க. அதில் 5 T20 match, 3 ODI மேட்ச்சுன்னு கிட்டத்தட்ட ஜனவரி 22 ஆரம்பிக்கிற சீரீஸு பிப்ரவரி 12ஆம் தேதி வரைக்கும் நடக்குது. அந்த அளவுக்கு 8 மேட்சுமே முழுக்க முழுக்க நம்ம இந்தியாவில தான் வந்து நடக்க போகுது. அதுக்கப்புறம் அது முடிஞ்சவுடனே நம்ம எல்லாருமே ஆவலோடு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க சாம்பியன்ஸ் ட்ரோஃபி வந்து நடக்க போகுதுங்க. எப்படியாவது இந்த சாம்பியன்ஸ் ட்ரோஃபியை நம்ம வின் பண்ணிடணும் அப்படின்றதான் நம்ம எல்லார் மனசுலையும் ஓடிக்கிட்டு இருக்கு. ஏன்னா ஓடிஐ வேர்ல்டு கப் நம்ம வின் பண்ண வேண்டியது ஜஸ்ட் மிஸ்ஸில் வந்து போயிடுச்சு. அதனால அந்த காயத்துக்கு மருந்து போடுற மாதிரி எப்படியாவது சாம்பியன்ஸ் ட்ரோஃபி வின் பண்ணிடணும் அப்படின்றதான் நம்ம மனசில் ஓடிட்டு இருக்கு. என்ன நடக்குது அப்படின்றத வந்து பார்க்கலாம். கரெக்டாக சாம்பியன்ஸ் ட்ரோஃபி முடிஞ்சவுடனே ஐபிஎல் சீசன் வந்து ஸ்டார்ட் ஆயிரும். ஏப்ரல் மே 2 மாதம் வந்து ஐபிஎல் கோலாகலமாக வந்து நடக்குங்க. அது முடிஞ்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா WTC final வந்து நடக்க போகுது. ஆனால் WTC ஃபைனலுக்கு இந்தியா குவாலிஃபை ஆகிறது இப்போ உள்ள நிலைமைக்கு ரொம்ப கஷ்டங்க. ஏன்னா பார்டர் கவாஸ்கர் சீரீஸில் போன மேட்ச் வந்து தோற்று போயிட்டோம். நம்ம சிட்னி டெஸ்ட் வந்து ஜெயிச்சா கூட நம்ம WTC ஃபைனலுக்கு குவாலிஃபை ஆகிறது அப்படின்றது கஷ்டம்தான். அதுக்கப்புறம் நம்ம ஜூன் மாதம் அப்படியே நம்ம indian cricket team கிளம்பி இங்கிலாந்துக்கு வந்து போக போகிறாங்க. ஏன்னா இங்கிலாந்தில் 1 இல்லை 2 இல்லை மொத்தம் 5 டெஸ்ட் மேட்ச் வந்து விளையாட போகிறோம். கிட்டத்தட்ட ஜூன் 20ஆம் தேதி ஆரம்பிக்கிற இந்த டெஸ்ட் சீரீஸு எப்போ வரைக்கும் நடக்குது அப்படின்னா ஆகஸ்ட் 4ஆம் தேதி வரைக்கும் நடக்குது. அப்போ எந்த அளவுக்கு இந்த டெஸ்ட் சீரிஸ் வந்து பெரிய டெஸ்ட் சீரிஸாக இருக்கும்னு நீங்களே யோசிச்சு பாருங்க. இங்கிலாந்தில் இந்த ஒரு டெஸ்ட் சீரீஸை முடிச்சுட்டு அப்படியே நம்ம எங்கே கிளம்ப போகிறோம் அப்படின்னா பங்களாதேஷ்க்கு வந்து போக போகிறோம். ஏன்னா பங்களாதேஷில் ஆகஸ்ட் மாதம் 3 ODI match, 3 T20 மேட்ச்சுன்னு மொத்தம் 6 மேட்ச் வந்து விளையாட போகிறோம். 6 மேட்ச் விளையாண்டுட்டு அதுக்கப்புறம் அப்படியே நம்ம இந்தியாவுக்கு வந்து வந்துடுறோம். அதுக்கப்புறம் வெஸ்ட் இண்டீஸ் வந்து நம்ம நாட்டுக்கு வந்து வராங்க. நம்ம நாட்டுக்கு வந்து 2 டெஸ்ட் மேட்ச் வந்து விளையாட போறாங்க. இப்போ அடுத்து அது முடிஞ்ச கையோட அக்டோபர் நவம்பர்ல ஆசியா கப் டோர்னமெண்ட் வந்து நடக்க போகுதுங்க. T20 ஃபார்மேட்ல. போன தடவையே ஆசியா கப் ODI ஃபார்மேட்டில் நம்ம ஸ்ரீலங்கா வீழ்த்தி அசால்ட்டாக கப்பை தட்டி தூக்கணும். எப்படி T20 world கப்பை வின் பண்ணமோ அதே மாதிரி ஆசியா கப்பை வின் பண்ணணும் அப்படின்றது தான் நம்மளோட ஆசையாக வந்திருக்கு. அது முடிஞ்சவுடனே அப்படியே வந்து நவம்பர் மாதம் நம்ம இந்தியா வந்து ஆஸ்திரேலியாவுக்கு வந்து டூர் போக போகிறோம். அங்கே போய் 3 ODI match, 5 T20 மேட்சுன்னு 8 மேட்ச் மொத்தம் வந்து விளையாட போகிறோங்க. ஸோ அதுக்கப்புறம் அது முடிஞ்சவுடனே டிசம்பர் மாதம் நம்ம இந்தியாவுக்கு சவுத் ஆஃப்ரிக்கா வந்து வரப்போகிறாங்க.
சவுத் ஆஃப்ரிக்கா வந்து வத வத வதன்னு மேட்சை வந்து விளையாட போகிறாங்க. 2 டெஸ்ட் மேட்ச்சு, 3 ODI match, 5 T20 மேட்ச்சுன்னு மொத்தம் வந்து நம்ம சவுத் ஆஃப்ரிக்கா கூட 10 மேட்சை வந்து விளையாண்டு அதோட இந்த வருஷத்தை வந்து முடிக்க போகிறோம். உண்மையிலே இந்த ஒரு வருஷம் சிறப்பான வருஷமாக தாங்க வந்து இருக்க போகுது. ஏன்னா வத வத வதன்னு நிறைய மேட்ச் வந்து இருக்கு. போன வருஷத்தில் நம்ம எத்தனையோ சறுக்கல்களை வந்து சந்திச்சிருப்போம். அதெல்லாம் வந்து தாண்டி இந்த வருஷத்தில் நம்ம ஸ்டார்டிங்லேருந்தே நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்து நம்ம indian cricket team பெரிய சாதனையை படைக்கணும் அப்படின்றது தான் நம்மளோட ஆசையாக வந்திருக்கு. நம்ம இந்தியன் கிரிக்கெட் டீமோட பர்ஃபார்மன்ஸ் இந்த வருஷத்தில் எப்படி இருக்குது அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.